அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகளை தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் யோவான் ஆறுல பாருங்களேன், அங்கே இயேசு ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீன்களையும் வைத்து அற்புதங்களை செய்கிறார். அதுல ஒரு காரியம் பாருங்களேன், ஆறு ஆறு, யோவான் ஆறுல ஆறு பாருங்களேன். தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும் அவனை சோதிக்கும்படி இப்படி கேட்டார். எப்படி கேட்டார்? யாரிடத்தில் கேட்டார்? முந்தின வசனம் பாருங்களேன். திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதை கண்டு பிலிப்புவை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்க அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்டார். அப்ப இயேசுக்கு அன்னைக்கு தெரிந்திருக்கிறது, இன்னைக்கு நிறைய கூட்டம் வரப்போகுது, அவங்ககிட்ட இருக்க கொஞ்சத்தை நம்ம பெருக்க பண்ணுவோம், பெருக பண்ண போறோம், எல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் பிலிப்பு தன் சீஷனை நோக்கி கேட்கிறார், இவ்வளோ பேருக்கு அப்பங்களை எங்கே கொள்ளலாம்? அப்ப இயேசுவுக்கு எல்லாம் தெரியும், ஆனாலும் நமக்கு ஒரு விசுவாச பாடம் அங்கே கற்பிக்க விரும்புகிறார். அப்ப உங்க வாழ்க்கையில இன்னைக்கு என்ன பிரச்சனை நீங்க சந்திக்கிறீங்க, அதற்கான தீர்வு இயேசுவுக்கு தெரியும். ஆனாலும் சில நேரம் அந்த விசுவாச பாடம் அதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். அதனாலதான் நமக்கு சில நேரம் ஆண்டவர் என்ன செய்யறாருன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த நேரத்துல நம்ம ஆண்டவரை நம்பி பழகிட்டோம்னா எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி அதை தைரியமா எதிர்கொண்டுலாம். இவன் பாருங்க உடனே நேச்சுரலா சொல்றான், இருநூறு பணம் இருந்தா கூட எங்கிட்டு போய் வாங்குறது இங்க அப்படின்ட்டு. உடனே அங்க பார்த்தீங்கன்னா அந்திரேயா வந்து சொல்வார், இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையிலே ஐந்து வார்க்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு, அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு. அங்க பாருங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. இவங்க இயேசு கிண்டல் அடிக்கிற மாதிரி ஒரு பதில சொல்லுவாங்க. இங்க ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட அஞ்சு அப்பம் ரெண்டு மீன், இத்தனை மக்களுக்கு அது எப்படி போகும் இப்படின்னு கிண்டல் பண்ற மாதிரி சொல்றான். ஆனா அன்னைக்கு இயேசுவுக்கு அதுதான் தேவைப்பட்டது. ஆமென். அப்ப இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், இன்று உங்கள் கையில் இருக்கிற கொஞ்சத்தை வைத்து தேவன் ஒரு பெருக்கத்தை கொடுக்க போகிறார். ஆமென். இருக்கிற கொஞ்சம் தான், அதை வைத்து பெருக பண்ணுகிற தேவன் நம்முடைய தேவன். ஆமென். நீங்க நினைக்கலாம், இவ்வளோ பெரிய காரியங்களை செய்வதற்கு என் பேங்க்ல இருக்கிற பேலன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கே, எங்க வீட்டுல இருக்கிற சொத்து ரொம்ப கம்மியா இருக்கே, இதை வைத்து இவ்வளோ பெரிய காரியத்தை எப்படி செய்வது? ஆண்டவர் சொல்றாரு, அந்த கொஞ்சத்தை நீ என் பிரசன்னத்துல கொண்டு வா, பெருக பண்ணுகிறேன். ஆமென். அதே போல பெருக பண்ணினார். அங்க பாத்தீங்கன்னா அந்த வசனம் போட்டிருக்கு பாருங்களேன், அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தாராம். வேண்டிய மட்டும் உங்களுக்கு இருக்கும், நீங்க குறைவில் இருக்க மாட்டீங்க, அவரை தேடுகிறவர்களுக்கு குறைவு இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா அவர்கள் திருப்தியாக புசித்தார்களாம், அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு மீதியானதும் எடுத்தார்களாம். அப்ப தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிற தேவன். இன்னைக்கு ஒரு சூப்பர் நேச்சுரல் ஹேப்பனிங் நடக்க போகுது. என்னன்னா உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் பெருக போகிறது. ஆமென். நீங்கள் குறைவில் இருப்பதில்லை.
இன்றைக்கு தேவன் உங்களிடத்தில் இருக்கிற குறைவை வைத்து அதை நிறைவுக்கு நேராய் நடத்தப் போகிறார். நீங்கள் அவருடைய பரிபூரணத்தை அனுபவிக்க போகிறீர்கள். ஒரு ஃபெய்த் லெசனை நீங்க நீங்க லேர்ன் பண்ண போறீங்க. கர்த்தர் ஆச்சரியப்படுத்த போகிறார். பெரிய சாட்சி உங்களுக்கு இருக்க போகிறது. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.